ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. எம்பெருமான் அநேக குணங்கள் குணக்கூட்டங்களை கொண்டுள்ளவன் சொன்ன பொழுதிலும் கூட ஷாட் குணங்கள் பிரதானமாக சொல்லப்படுகின்றது. அப்படி ஷாட் குணங்களிலே 6 குணங்களிலே எம்பெருமானுடைய வீரத்தையும் பராக்கிரமத்தையும் ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் தங்கள் தங்கள் பாசுரங்களிலேயும் ஸ்லோகங்களிலேயும் பறக்க பேசி கொண்டாடி மகிழ்கின்றார்கள். அதுல இன்று ஒரு அனுபவம். எம்பெருமான் ராமன் கிள்ளிக் களைந்தான், பொல்லா அரக்கர்களை கிள்ளிக் களைந்தான். சதுரமா மதில் சூழ் இலங்கைக்கு இறைவன் தலைப்பத்து உதிர ஓட்டி ஓர் எங்கனை உய்த்தவன் என்ன இப்படி நாச்சியாரும் ஆழ்வாரும் மாறி மாறி எம்பெருமானுடைய பராக்கிரமத்தை மிக சுலபமாக எதிரிகளை அசுரர்களை அழிக்கக்கூடியவன் அப்படின்னு கொண்டாடும் பொழுதோ இந்த ராவண வதம் அப்படிங்கிறதுக்கு ஏன் இவ்வளவு தாமதமானது? எம்பெருமான் ஒரே அம்பாலே அவனை முடிக்கக்கூடிய வல்லமை பெற்றவன் தானே என்ன பொழுதோ இப்படி தாமதித்து அவனை முடிக்கும்படிக்கு செய்தது எதனாலே என்பதற்கு மிக அற்புதமாக பூர்வர்கள் பல விளக்கங்களை கூறுகின்றார்கள். எப்படியாவது ராவணன் உடன்பட்டு வழிபட்டு உஜ்ஜீவிக்கவும் ஜீவிக்கவும் பிராப்தமா என்ன பெருமாளுக்கு ஒரு நசை ஆசை ஒரு ஓரத்துல, எப்படியாவது இந்த ராவணன் நம்மிடத்திலே வந்து மண்டி சீதையை கொடுத்து சரணம் என்ன ஒரு கால் சொல்ல மாட்டானா என்பதனாலே சம்ஹரிப்பதிலே காலதாமதமானது அப்படின்னு சொல்லப்படுறது. ராவணனை காட்டிலும் பல மடங்கு வலிமை மிக்கவன் அப்படின்னு பிரசித்தி பெற்றிருந்த வாலியையே அனாயாசமாக முடித்தார் பெருமாள். அப்ப இந்த ராவணன் ஒரு வஸ்துவா அப்படின்னா சுந்தரகாண்டத்துல ஸ்லோகம் ஒரு ஸ்லோகம், திருவடி ராவணனுக்கு ஹிதோபதேசம் செய்யக்கூடிய தருணம். துவயா விஜாத பூர்வச்ச வாலி வானர புங்கவகா ராமேன நிகத்த சங்கியே ஷரேன்னைக்கேன வானரகான்னு. அப்பா ராவணா, இந்த வாலி அப்படிங்கிற வானரேஸ்வரனை ஏற்கனவே நீ தெரிந்து கொண்டவன் தானே, அறிவாயன்றோ? அவர் ராமனால் ஒரே அம்பாலே முடிக்கப்பட்டவன், அதையும் நீ தெரிந்து கொள் அப்படின்னு சொல்றார். அதுக்கு மேல ராவணனை பலபடியாக பங்கப்படுத்தினவன் கார்த்தவீரிய அர்ஜுனன். அப்படிப்பட்டவனை பரசுராமன் தன்னுடைய கோடாலி படையினால் 1000 கைகளையும் வெட்டி எறிந்தார். அந்த பரசுராமனுடைய கர்வத்தையும் ராமன் தீர்த்த அந்த சரித்திரம் உனக்கு தெரியாதா? நீ அறிந்ததே. இப்படி ஒப்புயர்வற்ற ராகவன் ராவணனை சங்கரிக்க ஒரு சிரமமா, அவனை முடிப்பதற்கு ஒரு சிரமமான்னு கேட்டா, ரகுவீர கத்தியத்திலேயும் ராமனுடைய பராக்கிரமத்தை சொல்லும் பொழுது அசகாய சூரா அப்படின்னு சொல்றார். சதுர்தச சஹசிராணி ராட்சசாம் பீமகர்மணாம் ஏக்கச்ச ராமோ தர்மாத்மா கதம் யுத்தம் பவிஷ்யதின்னு வயிறு பிடித்திருந்தார்கள் மகரிஷிகள். இந்த 14,000 ராட்சசர்கள் என்ன செய்வார்களோ அந்த யஜ்யத்தை நடத்தி முடிக்க விடாமல் செய்கின்றார்களே அப்படின்னு சொல்லும் பொழுது பேராற்றல் பெற்ற பெரு வீரனாய் அத்தனை பேரையும் முடித்து ரிஷிகளினுடைய யஜ்யத்தையும் ரட்சித்து அவர்களுக்கு அருளை சுரந்தவன். அப்படிப்பட்ட ராமனுக்கு இந்த ராவணன் ஒரு பதார்த்தமா? ஒரே அடியில் அவனை தொலைக்க மாட்டாமை அப்படிங்கிறது கிடையாது. பின்னே அவன் எந்த வகையிலாவது சரணம் என்று வந்து அடைய மாட்டானோ அப்படின்னு பார்த்திருந்தார். ராமாயணத்தில் யுத்த காண்டத்திலே மிக உயிரான ஒரு ஸ்லோகம். மரணாந்தாணி வைராணி நிர்விருத்தம் நக பிரயோஜனம் கிரியத்தாம் அஸ்ய சம்ஸ்காரோ மமாப்யேஷ யதா தவா அப்படின்னு விபீஷண ஆழ்வாரை நோக்கி பெருமாள் சொல்லக்கூடியதான ஒரு ஸ்லோகம். ராவணன் மாண்டு விட்டான். அதற்கு பிறகு இந்த மகா பாபிக்கு நான் சம்ஸ்காரம் செய்வதற்கு இல்லை அப்படின்னு விபீஷண ஆழ்வார் சொல்லும் பொழுது, பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, சாதாரணமாக சொல்லக்கூடிய ஸ்லோகம், வடமொழியிலிருந்து எடுத்த ஸ்லோகம் இது. இறங்கி அர்த்தம் சொல்லியும்படியா அந்த ஸ்லோகத்தை சொல்றார். நன்னாக இறங்கி அர்த்தத்தோடு சொல்றார். ஒருவன் உயிரோடு இந்த உலகிலே ஜீவித்திருக்கும் வரை அவனிடத்திலே பகைமை பாராட்டுவது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனால் அவன் மரணித்த பின்பு கூட அவனிடத்திலே பகை வைப்பது அப்படிங்கிறது கிடையாது. பிராட்டியும் நம்மிடத்திலே இப்பொழுது சேர்ந்து விட்டாள். இதற்கு பிறகும் அவனிடத்திலே பகைமை பாராட்டுவது அப்படிங்கிறது தகாது அப்படின்னு பெருமாள் இப்படி பலபடியா விபீஷண ஆழ்வாருக்கு பொருள் சொல்லிக் கொண்டே வரார். இந்த இடத்துல ஆனைனம் ஹரிஸ்ரேஷ்ட தத்தமஸ்யா பயம் மயா அப்படின்னு சுக்ரீவனை ஏவி விபீஷணனை அழைத்து கொண்டு வா அப்படின்னு நியமித்த பொழுதும் கூட விபீஷணா வா சுக்ரீவா எதிவா ராவணஸ்வயம் அப்படின்னு பெருமாள் சொல்லியிருக்காரே அப்படின்னா, வந்தவன் விபீஷணா இருந்தாலும் சரி, இல்ல மாறுவேடம் பூண்டு கொண்டு வந்து சரணம்னு பண்ணினாலும் சரி, அவனை நான் ஏற்றுக்கொள்ளுவேன் என்று திருவுள்ளத்திலே எண்ணம் கொண்டு விட்டேன்னே சொல்றார். அப்ப மரணாந்தாணி வைராணி அப்படின்னு சொல்லும் பொழுது மகரிஷிகளினுடைய குடியிருப்பை அழித்தவன், பிராட்டியை எம்பெருமானிடத்திலிருந்து பிரித்தவன், இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் செய்தவன் தான் ராவணன். அதுல சந்தேகம் இல்லை.
அப்ப இந்த இடத்துல சொல்ற நிர்விருத்தம் நக பிரயோஜனம்னு என்ன அர்த்தம்னா, இவனை முடிக்க வேண்டியது நமக்கு பிரயோஜனம், அது இப்போ நிறைவேறி விட்டது. நமக்கு பிரயோஜனம் என்ன? இவனை முடிக்க வேண்டியதுன்னு. இப்ப அது நமக்கு நிறைவேறி விட்டது அப்படின்னு சொல்லும் பொழுது அதுதான் அர்த்தமானா அது அர்த்தம் அல்ல அப்படின்னு நம்பிள்ளை இங்கே அழகாக சாதிக்கிறார். நிர்விருத்தம் நக பிரயோஜனம் அப்படின்னா இவன் ஜீவித்திருக்கக்கூடிய தருவாயிலேயே இவனுக்கு அருள் சொரிவது அப்படின்னா ஆழ்வார்கள் பல பாசுரங்கள்ல சொல்றார். எம்பெருமான் கருணை புரிவதற்கு அருள் செய்வதற்கு இந்த ஜீவாத்மாவினுக்கு கடைத்தேறும்படியா இவனுக்கு அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு காத்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே இவன் செய்ய வேண்டியது என்னன்னா, இவன் ஒண்ணுமே செய்ய வேண்டாம். எம்பெருமானுடைய அருளை விலக்காதிருந்தால் அதுவே போரும் அப்படின்னு காட்டுறார்கள். ஆக எம்பெருமான் நம் ஹிருதயத்திலேயோ நமக்கு அருள் செய்ய வேண்டும் என்று எண்ணித்திருக்கும் பொழுது அதை விலக்காம இருப்பதே உச்சிதம் அப்படின்னு சொல்றது போலே, இவன் ஜீவித்திருக்கக்கூடிய நாளிலேயே நாம் இவனுக்கு செய்யக்கூடிய நன்மையை இவன் விலக்காது இருக்க வேண்டுமே என்று நாம் பார்த்தோம். ஆனால் அது நடக்கவில்லை, அது சித்திக்கவில்லை அப்படின்னு சொல்றார். அப்ப பகவான் சேத்தனர்களுக்கு கடமைப்பட்டவன். நான் தாம் செய்ய நினைத்ததை நிர்ஹேத்துக்கமாக செய்யக்கூடியவன் அவன். நிர்ஹேத்துக்க கருணா கடாட்சம்னு சொல்றோம். அப்ப சர்வஜோபிஹி விஸ்வேஸ்வஸ் சதா காருணிகோபி சன் சம்சார தந்திர வாஹித்வான் ரக்ஷ்யாபேக்ஷயம் பிரதீக்ஷதே அப்படின்னு சொல்றார். அப்ப பகவான் எதிர்பார்ப்பது என்ன, பகவான் எதை எதிர்பார்க்கின்றான் அப்படின்னு சொன்னா, கர்ம யோகமா, ஞான யோகமா, பக்தி யோகமா, ஏதேனும் ஒன்றை எதிர்பார்க்கிறானா அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் கிடையாது. அவன் நமக்கு அனுகிரகம் செய்யும் பொழுதோ நாம் விலக்காது இருக்க வேண்டுமே, அதை பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்றுதான் எதிர்பார்க்கிறான். அவ்வளவுதான் அவன் எதிர்பார்க்கக்கூடியது. விலக்காதிருக்க வேண்டும் அப்படின்னா இதற்கு அப்பிரதிஷேத்தம் அப்படின்னு பேர். பிரதிஷேத்தம்னா விலக்குவது, அப்பிரதிஷேத்தம் அப்படின்னா விலக்காமல் இருப்பது. ஆக இவன் எம்பெருமான் கருணை செய்யும் பொழுது, எம்பெருமான் கருணை புரியும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள விட்டாலும் கூட அதை விலக்காது இருப்பதே உச்சிதமாகிறது அப்படின்னு சொல்றார். ஆக பகவானுடைய கருணை நம்மேலே பெருக ஒண்ணாதபடி நம் இப்படி திரிந்து கொண்டிருப்பது, துர் அதிகாரிகளா தெரிந்து கொண்டிருப்பதுதான் இங்கே தேவை அற்றது அப்படின்னு சொல்றார். அப்ப எம்பெருமான் நம் மீது அனுகிரகம் செய்வதை நாம் விலக்காமல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். அப்ப அதே தான் நீங்க வைகுண்டஸ்தவத்துல ஆழ்வான் அற்புதமா அருளி செய்றார். யத் பிரம்ம கல்ப நியுதானு பவேபி அப்படின்னு. இதுல உயிரான வார்த்தை என்ன? ஸ்லோகம் 61 வைகுண்டஸ்தவத்துல ஷாம் எஸ்யஹோ ததபி சந்தி விராம மாத்ராத் அப்படின்னு சொல்றார். ஒரு சேத்தன் இருக்கான், அவன் சுக்கிருத்தமான விஷயங்களை செய்யாது ஒழிந்தாலும் கூட துஷ்கிருத்தமாவது ஒன்றுமே செய்யாமல் இருந்தாலே போரும். நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் இல்ல, தீயதான காரியங்களை ஒண்ணு செய்தாது இருந்தாலே போரும், அதை எம்பெருமான் அருள் புரிந்து திரிகின்றான் அப்படின்னு கூரத்தாழ்வானுடைய வாக்கு. அப்போ நாம ஒரு எந்த சுக்கிருத்தமும் பண்ணவில்லையே, எம்பெருமான் நமக்கு எப்படி அனுகிரகம் புரிவான் அப்படிங்கிற கவலை இங்கே அவசியம் இல்லை. எம்பெருமானுடைய கருணையோ தடையில்லாமல் ஒரு வெள்ள பிரவாகம் போலே புரண்டு வரக்கூடியதா இருக்கு. அப்ப அதற்கு ஒரு அணை கட்டி அதை தடுப்பது அப்படிங்கிறது போலே விலக்குவது என்று செய்யாதிருந்தாலே உச்சிதமானது அப்படின்னு சொல்றார். அப்ப ராவணன் பிராட்டியை கவர்ந்து ஜடாயுவை நலிந்து பரம பாகவதர்களை எல்லாம் குடியிருக்க விடாமல் ரிஷிகளை எல்லாம் செய்தான். இவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் இது ஒன்றையுமே ராமன் எம்பெருமான் பொருட்படுத்தவில்லை. பின்ன என்ன செய்தான்? இன்னும் போய் நாளை வா அப்படின்னு சொன்னார். அவன் பெருமாளுடைய திருவுள்ளத்தை அறிய பெற்றிலவன் அல்லன் அப்படின்னு தான் சொல்லணும். பெருமாள் எதற்காக அப்படி சொன்னார்? கச்சானு ஜானாமி அப்படின்னு பெருமாளுடைய நியமனத்தை பெற்று இல்லம் சென்றான் ராவணன். அப்போ திரும்பவும் இவன் போர் புரிய வராமல் இருந்தான் அப்படின்னு சொன்னா அவனையே லங்கைக்கு ராஜாவாக நியமனம் பண்ணியிருப்பார், அரசனாக்கி வைத்திருப்பார். ஆனால் அந்த பேத்துக்கு இவன் அவகாசம் கொடுக்கவில்லை. அதைத்தான் சொல்லணும். ஆகவே அவனிடத்துல பெருமாள் செய்ய நினைத்த நன்மையை அவனுடைய பிராத்திகூல்யத்தினாலே தடைபட்டு போனது அப்படின்னு இங்க தெரிகிறது. ஆக நிர்விருத்தம் ந பிரயோஜனம் அப்படின்னா நாம் செய்ய நினைக்கக்கூடிய நன்மையை அவன் தடை செய்யாமை அப்படிங்கிற இந்த நிலைமைதான் அந்த ஜீவாத்மாவுக்கு நன்மை பயக்கக்கூடிய செயலாக இருக்கு. எம்பெருமானே, உன்னை பெறுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்னா ஒரு முயற்சியும் அவசியம் இல்லை. நீ அனுகிரகம் பண்ணுவதற்கும் அடியனை ஏற்றுக்கொள்றதற்கும் தடை செய்யாமல் இருந்தாலே இந்த ஜீவனுக்கு அதுவே பரம நன்மையாகின்றது அப்படின்னு சொல்றாரு. அதனாலே மரணாந்தானி வைராணி அப்படிங்கிற இந்த ஸ்லோகத்துல இதைத்தான் விபீஷணாழ்வாருக்கு எடுத்து சொல்றார். இவனுக்கு நன்மை செய்ய நினைத்து பாரித்திருந்தோமே, அது நடக்காது போனதே. ஆக ஒரு அம்பாலே ராவணனை முடிக்க வல்லமை பெற்றதுனாலே இப்படி செய்யாமல் போனானே எம்பெருமான் அப்படிங்கறதுனாலே அவனுடைய பராக்கிரம சௌரிய வீரியத்துல ஏதாவது குறைவான்னா குறைச்சல் ஒன்றுமே இல்லை. அவனுக்கு நன்மை செய்ய வேண்டுமே என்ன பாரித்திருந்ததுதான் இவ்வளவு கால தாமதம் அப்படின்னு மிக அற்புதமா பூர்வர்கள் வியாக்கியானித்து அருளுகின்றார்கள். அதுக்கு மேலே இவன் இப்போது இறந்து விட்டான், மாண்டு விட்டான், இவனுக்கு இப்போ அனுகிரகம் புரிவதற்கு தடை ஒன்றும் இல்லை, இவன் தடை செய்ய மாட்டான், அதனால இப்பொழுதாவது இவனுக்கு நன்மை செய்ய வேண்டும் அப்படின்னு பாரித்து இந்த உடலை கழுகுகளோ காகங்களோ தின்னாமல் இவனுக்கு இந்த சம்ஸ்காராதிகளை எல்லாம் நீ செய்வாயாக விபீஷணா, நீ செய்யவில்லை என்றால் நானே செய்வேன் அப்படின்னு மிக அருமையாக ராமன் விபீஷண ஆழ்வாருக்கு அறிவுரை சொல்லி சம்ஸ்காராதிகள்னா செய்யும்படிக்கு வலியுறுத்துகின்றார். ஆக எம்பெருமான் எப்பொழுதும் அருள் புரிவதற்கு காத்து கொண்டிருக்கிறான்.
அந்த கருணையை நாம் தடையில்லாமல் தடுக்காமல் பெற்றுக்கொள்ள வேண்டியதே இந்த ஜீவாத்மாவுக்கு நன்மை பயக்கக்கூடியது ஒன்று. அப்படி தடை செய்யக்கூடிய சமயத்துல எம்பெருமான் எப்படி இருப்பான்னா மிகவும் சோகத்தோடு கண்ணீர் பெருக்கத்தோடு இருப்பானாம். இந்த ஜீவனுக்கு இப்படி நாம் அனுகிரகம் செய்வதற்கு பாரித்திருக்கின்றோமே, இந்த ஜீவன் இப்படி தடைபட்டு கொண்டு இதை பெறாமல் துடிதுடித்துக் கொண்டிருக்கிறதே இந்த சம்சாரத்திலே அப்படின்னு கருணை பொங்க அப்படியே அவன் சோகித்திருப்பான் அப்படின்னும் பூர்வர்கள் சொல்றார்கள். எம்பெருமானுடைய திருவுள்ளத்தை உகப்பிப்பது அப்படிங்கிறத தான் நாம் செய்ய வேண்டியது. முகவிலாசம் அப்படின்னு சொல்றோம். எம்பெருமானுடைய முக மலர்த்திக்காகத்தான் நாம் செய்ய வேண்டிய எல்லா அடிமை காரியங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அவனுடைய மனசோ திருவுள்ளத்தையோ புண்படுத்துவது அப்படிங்கிறது உச்சிதம் அல்ல அப்படி என்பதனாலே நாம் முயற்சி என்று ஒன்று செய்யாவிட்டாலும் கூட அவன் அனுகிரகத்தை பெறுவதற்கு தடை இல்லாமல் தடுக்காமல் இருந்தாலே அந்த அனுகிரகத்தை எளிதிலே பெற்று விடலாம் அப்படிங்கிறத மிக எளிமையாக ராவண வதத்திலே ஸ்லோகத்திலே விபீஷண ஆழ்வாருக்கு சொல்றது போலே நமக்கெல்லாம் எம்பெருமான் ராமன் காட்டி கொடுக்கின்றான் அப்படின்னு இன்றைய பதிவு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.
மா.